Hello friends, welcome to Bhava's cooking. இன்றைக்கி சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கிலோ சிக்கன் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அஞ்சு பெரிய வெங்காயம், நாலு பழுத்த தக்காளி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய், மூணு டேபிள் ஸ்பூன் கெட்டியான தயிர், தேவையான அளவு உப்பு, நாலு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு லெமன், ஹோல் கரம் மசாலாஸ், ஒரு கட்டு புதினா. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சு ஆறுலேருந்து ஏழு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. சூடானதுக்கப்புறமா எடுத்து வச்ச ஹோல் கரம் மசாலாஸ் எல்லாம் பொரிஞ்சோடனே நீல வாக்கில் நறுக்கி வச்சு வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அப்போ டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும் பிரியாணிக்கு. வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. அடி பிடிக்காமல் கிளறிக்கோங்க. நல்லா எண்ணெயிலே பரட்டி விட்டதுக்கப்புறமா பச்சை வாடை போனதுக்கப்புறம் நீல வாக்கில் நறுக்குன தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள். நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கோங்க, அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா ஆட் பண்ணி தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா அந்த அளவுக்கு மசிஞ்சு வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்ச கெட்டி தயிர் ஆட் பண்ணிக்கலாம். பொடியாக நறுக்கி வச்ச புதினாவை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா கழுவி க்ளீன் பண்ணி வச்ச சிக்கனை ஆட் பண்ணி நல்லா அந்த மசாலாவோட பரட்டி விடலாம். சிக்கன் ஆட் பண்ணோடனே ஒரு லெமனோட ஜூஸை புழிஞ்சில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா அந்த மசாலா சிக்கன் நல்லா கோட் ஆகிற மாதிரி அடியோடு நல்லா கிளறி விடுங்க. இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம் ஒரு பத்து நிமிஷம். சிக்கன்லேயும் நல்லா தண்ணி விட்டு நல்லா வெந்து வரும். அந்த மசாலாஸ்லாம் சிக்கன்லாம் நல்லா ஊறி இருக்கும். இந்த மாதிரி நல்லா வெந்து வந்திருக்கும். அதுலேயே எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பார்த்தீங்களா?
நல்லா அடியோடு கிளறி விட்டுட்டு இப்போது நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மூணு கிளாஸ் அரிசின்றதுனால நாலரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி. இப்போ தட்டை போட்டு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த அளவுக்கு கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். சிக்கன் நல்லா வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சுருந்த பாஸ்மதி அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாம். அரிசி ஆட் பண்ணதுக்கப்புறமா ரொம்ப கலராதீங்க, ஒரு ஜென்டில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப வேகமாக கலர்ந்தீங்கன்னா அரிசி உடஞ்சிரும். சும்மா கலக்கிட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் போதுமான்னு பார்த்துட்டு பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. தட்டை போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் வச்சு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா தண்ணியும் வாட்டர் லெவலும் அரிசியும் ஒரே லெவலில் வெந்து வந்திருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருந்தா ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணி மேலே புதினா தழை போட்டு மூடி மேலே தம் போட்டுடலாம். டென் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா சாப்பாடு உதிர் உதிராக சூப்பராக ரெடி ஆகி வந்திருக்கும். இதே ரேஷியோவில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் சொல்லுங்கள். அரிசி உடையாத மாதிரி பொறுமையாக கிளறி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.